ஆடி வருகுது, அசைந்தாடி வருகுது, அங்காளியின் சக்தி கரகம் ஆடி வருகுது. காண வருகுது, அதை காண வருகுது, வானத்திலே தேவர் கூட்டம் காண வருகுது. அக்கினி கூலத்தை விட்டு ஏறி வருகுது, சாந்த ரூபமான அன்னையை காண வருகுது. ஆனந்த வைபோகமே அன்னை தாண்டவ ஊர்கோலமே. வழிவிடு அம்மா, வழிவிடு ஐயா, சக்தி ஆடி வரும் காட்சியெல்லாம் பரவசம் அம்மா. வழிவிடு அம்மா, வழிவிடு ஐயா, சக்தி ஆடி வரும் காட்சியெல்லாம் பரவசம் அம்மா. ஆடி வருகுது, அசைந்தாடி வருகுது, அங்காளியின் சக்தி கரகம் ஆடி வருகுது. பர்வத ராஜ பரம்பரை தாங்கும் கரகம் வருகுது, சுமந்து வருகுது, கரகம் சுமந்து வருகுது. புண்ணியமே செய்த பிள்ளை சுமந்து வருகுது. அக்கினி கூலத்தை விட்டு ஊரில் வருகுது. அது பர்வதமலை அடிவாரம் சுற்றுகுது, அது பர்வதமலை அடிவாரம் சுற்றி வருகுது.
இந்த வீடியோ பார்க்குற பக்த கோடிகள் கொஞ்சம் மன்னிக்கணும். இந்த சேனலில் ஒரு மாத காலமாக கொஞ்சம் வீடியோஸே வரலை. அது வந்து ஒரு சில ரீசன்ஸால் வரல. இதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த சேனலில் வீடியோஸ் வரும். ஸோ உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து மேலும் இதில் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு நாள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க, வந்து அம்மன் அருளை பெறுங்க. Okay, thanks.